இன்றைய மன்னா யோவான் 11வது அதிகாரம் 40வது வசனம். யோவான் 11:40. இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். இயேசு மார்த்தாளை நோக்கி சொன்னார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். தன்னுடைய சகோதரன் லாசரு மரித்து 4 நாள் ஆனபடியினால் மார்த்தாள் இப்படியாக சொன்னாங்க, மரித்து 4 நாள் ஆயிற்றே, நாருமே என்றாங்க. இயேசு ஒரு திட்டத்தோடு அந்த இடத்துக்கு வந்தார். இயேசுவின் திட்டம் என்னவென்றால் லாசருவை உயிரோடு எழுப்புவது. ஆனால் மார்த்தாளால் அதை நம்ப இயலவில்லை. எல்லாமே முடிந்து போயிற்று, இனி எப்படி என் சகோதரன் உயிரோடு வருவான்? ஆனால் இயேசு சொன்னார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நம்முடைய வாழ்க்கையில கூட அநேக நேரங்களிலே நம்பிக்கை இழந்து போகிறோம். சூழ்நிலைகளை பார்க்கும்போது எல்லாமே முடிந்து போயிட்டது போல இருக்கிறது, இனி வாய்ப்பே இல்லை என்கிறது போல இருக்கிறது. ஆனால் நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்பதை இயேசு நமக்கும் சொல்ல விரும்புகிறார். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். இயேசு தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தி லாசருவை உயிரோடு கொண்டு வந்தார். நம்பிக்கை இழந்த சூழ்நிலையில் ஒரு அற்புதத்தை அந்த குடும்பத்துக்கு செய்தார். உங்களுக்கும் கர்த்தர் அற்புதத்தை செய்வார். நீங்கள் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நாள்ல உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். அவங்களுக்கு வேண்டிய அற்புதம் நடக்கட்டும். எல்லா நம்பிக்கை இழந்த சூழ்நிலைகளிலும் இயேசுவின் நாமத்தினாலே ஒரு அற்புதம் நடப்பதாக, ஒரு நன்மையை கர்த்தர் உண்டு பண்ணுவீராக. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஆமென்.